இன்று வரை கலைஞர் கருணாநிதியை குற்றம் சாட்டுவார்கள். சர்க்காரியா கமிஷன் குற்றவாளி, ஊழல்வாதி என்று கூறுகிறார்கள். அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் மீதும் ரே கமிஷன் மூலம் அவர் குற்றவாளி என்று தீர்மானிக்கப்பட்டது. முடிவு 5 கோடி லஞ்சம் வாங்கியதாக உறுதி செய்யப்பட்டது. சர்க்காரில் அவளது கருணாநிதியை பற்றி குற்றச்சாட்டுகள், எம்ஜிஆர் கூறிய ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒன்றும் நிரூபிக்கப்படவில்லை என்று விடுவிக்கப்பட்டார். ஆனால் ரே ஆணையத்தில் எம்ஜிஆர் எரிசாலைய ஊழலில் 5 கோடி ரூபாய் ஊழல் கையூட்டு பெற்றது உறுதியானது என்று கூறி முடிவுபட்டது. ஆனால் அந்த கையூட்டு பெற்ற விவரத்தை, அறிக்கையின் முழு விவரத்தை எம்ஜிஆர் தனது ஆட்சி காலம் வரை வெளியிடப்படவே இல்லை. வெளியிடாமல் வைத்திருந்தார், மறைத்து வைத்திருந்தார். அவர் இறந்த பின்புதான் அந்த ஆணையத்தினுடைய முடிவை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடிந்தது. அது என்ன ரே கமிஷன் என்றால், எம்ஜிஆர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது கேரள அரசு தமிழக அரசிடமிருந்து 65 லிட்டர் எரிசாராயத்தை மொலாசியஸ் என்பதை கேட்டது. முதலில் 26 லட்சம் லிட்டரும் பின்னர் 7.5 லட்சம் லிட்டரும் அனுப்பிய தமிழக அரசு அதன் பிறகு கையிருப்பு இல்லை என்று அத்துடன் நிறுத்தி விட்டது. ஆனால் காலாவதியான அந்த வாகன அனுமதியை வைத்துக்கொண்டு கேரள கடத்த புள்ளிகளும் இங்கு உள்ள தமிழ்நாட்டில் உள்ள எம்ஜிஆரின் பினாமியாக அறியப்பட்ட ராமசாமி உடையாரும் சேர்ந்து தமிழக எரிசாராய முதலாளியிடமிருந்து தொடர்ந்து எரிசாயத்தை கொள்முதல் செய்து கொண்டிருந்தது. அப்படி கடத்தப்பட்ட 60,000 லிட்டர் ஒரு கேரள அதிகாரியால் கைப்பற்றப்பட்டது. இதற்கு கடத்தல் புள்ளிகள் இதற்காக எம்ஜிஆருக்கு 5 கோடி ரூபாய் கையூட்டாக கொடுத்ததாகவும் தெரிவித்தார்கள். இதன் மூலம் தமிழகம் மீதும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுபோன்று எம்ஜிஆரை சிக்க வைக்க எண்ணிக்கொண்டிருந்த கலைஞர் கருணாநிதியும் இதை மிகவும் பரபரப்பாக கையில் எடுத்துக்கொண்டார். வைத்துக்கொண்டு எம்ஜிஆருக்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்தினார். மாட்டிக்கொண்டோம் என்பதை அறிந்த எம்ஜிஆர் செய்வதறியாமல் திகைத்தார். அதே நேரம் இந்த எரிசாராய ஊழலை பற்றி சர்க்காரியா கமிஷன் போல் ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு, அப்போது இருந்த இந்திரா காந்தியின் பிரதமராக இருந்த ஒன்றிய அமைச்சுக்கு கலைஞர் கருணாநிதி கோரிக்கை வைத்தார், வேண்டுகோள் விடுத்தார். சில கட்சிகளும் அவ்வாறு செய்தன. இதனால் இந்திரா காந்தி வேறு வழி இல்லாமல் ஆணையம் அமைப்பதற்கு முயற்சி செய்திருந்தார். இதை அறிந்து கொண்ட எம்ஜிஆர் உடனடியாக நீதிபதி கைலாசம் என்பவரின் தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தார். குற்றவாளியை ஆணையத்தை அமைப்பதா என்று கேள்வியை எதிர்கட்சிகள் எழுப்பி மிக கடுமையாக போராட்டத்தை கண்டது. இதனை கண்ட இந்த போராட்டத்தை கண்ட எம்ஜிஆர் அசைந்து கொடுக்கவில்லை. ஆனால் நீதிபதி கைலாசமோ தான் இந்த கமிஷனுக்கு தலைமையேற்று விசாரிக்க விரும்பவில்லை என்று விலகிக் கொண்டார். இப்பொழுதுதான் ஒன்றிய அரசு நீதிபதி ரே என்பவரின் தலைமையில் ஒரு ஆணையத்தை அமைத்தது. அந்த ரே ஆணையமும் பல்வேறு விசாரணைகள் ஆய்வுகளுக்கு பிறகு பாட்டிலிங் பிளான்டிங் தொழிற்சாலைகளிலிருந்து அரசின் தலைமைக்கு சென்ற கையூட்டு 5 கோடி ரூபாய் என்று ஆதாரப்பூர்வமாக தெரிவித்தது. இது சொன்ன சமயத்தில் எம்ஜிஆர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். அவர் அந்த அறிக்கையை ஆராய்வதாக கூறி அப்படி கட்டி மூலையில் போட்டுவிட்டார். சில காலத்தில் எம்ஜிஆரும் இறந்து விட்டார். அதோடு ரே கமிஷனுடைய அறிக்கையும் இறக்கப்பட்டது, காணாமல் போனது. குற்றம் உறுதிப்படுத்தப்படாத சர்க்காரியா கமிஷனை இன்று வரை திரும்ப திரும்ப எழுதி மக்களின் மனதில் கலைஞர் கருணாநிதியை குற்றவாளி, ஊழல்வாதி என்று நிலையில் பதிவேற்றி வைத்திருக்கின்ற ஊடகங்கள் ரே ஆணையத்தை பற்றியோ அதன் அறிக்கையின் விவரத்தை கேட்டோ அந்த அறிக்கை மறைக்கப்பட்டதை பற்றி எந்த விதமான மூச்சும் விடாமல் இருந்ததுக்கு குறிப்பிட்ட ஊடகங்கள் அனைத்தும் குறிப்பிட்ட எம்ஜிஆருக்கு ஆதரவான ஒரு சமுதாயத்தின் மையத்தில் இருந்ததான் காரணம் என்று இதுவரை தெரிகிறது. கலைஞர் கருணாநிதி குற்றவாளி என்று அறிவித்ததும் இதே ஊடகங்கள் தான். நடக்காத சர்க்காரியா கமிஷன், 2G போன்றவற்றை பெரிதுபடுத்தி பல லக்கங்களை எழுதி முதல் பக்கத்தில் வெளியிட்ட அதே ஊடகங்கள் தான் ரே ஆணையத்தை பற்றி ஒரு பெட்டி செய்தி கூட வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் மீது, எம்ஜிஆர் ஆட்சி மீது விதிக்கப்பட்ட மற்றொரு ஆணையம் பால் கமிஷன். இது திருச்செந்தூரில் வைரவேல் திருட்டு தொடர்பாக சுப்பிரமணியம் என்பவர் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிஷன் ஆணையம். இதில் பல முறை பல இடங்களில் பல நாட்களாக ஆராய்ந்து விசாரித்து கடைசியில் எம்ஜிஆர் ஆட்சியில் திருச்செந்தூரில் வைரவேல் திருட்டு போனது உண்மைதான், அதனால் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பும் வழங்கி அந்த ஆணையம் வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த ஆணையத்தினுடைய அறிக்கையையும் எம்ஜிஆர் கட்டி வைத்து விட்டார். ஆனால் எம்ஜிஆர் கையையும் மீறி அந்த ஆணையம் கலைஞர் கருணாநிதியிடம் கிடைத்தது. அவர் அதை முரசொலியில் வெளியிட்டார். இதனால் முரசொலி பத்திரிகை ஆசிரியராக இருந்த முரசொலி செல்வம் சட்டமன்றத்துக்கு அழைக்கப்பட்டு கூண்டில் ஏற்றப்பட்டார். அவர் மீது வழக்கும் தொடரப்பட்டது. ஆணையம் வெளியானது எவ்வாறு என்று தெரியாமல் ஆராயப்பட்டதில் ஒரு அரச அலுவலரும் பணி நீக்கம் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசி வரை இந்த பால் ஆணையத்தை எம்ஜிஆர் அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. இதிலும் அவர் அரசு மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதை மறைப்பதற்காக அந்த ஆணையமும் வெளியிடப்படவில்லை. ஆக ரே ஆணையம், பால் ஆணையம் என்று இரண்டு ஆணையங்கள் எம்ஜிஆர் மீது அமைக்கப்பட்டு இரண்டு ஆணையங்களுடைய அறிக்கையிலும் இறுதி அறிக்கையிலும் வெளியிடாமல் எம்ஜிஆர் தடுத்து விட்டார். அதன் மேல் இறந்து விட்டதால் அது ஆணையம் அப்படி போய் எம்ஜிஆர் அப்பழுக்கப்பட்ட எந்தவித குற்றச்சாட்டும் இல்லாத ஊழலற்ற.
தலைவராக மறைந்து விட்டார். ஆனால் திமுக மீதும் கலைஞர் கருணாநிதியும் அமைக்கப்பட்ட சர்க்காரியா ஆணையமும் 2G spectrum ஆணையமும் இரண்டிலும் திமுகவோ கலைஞர் கருணாநிதியோ குற்றம் சாட்டப்பட்டது நிரூபிக்கப்படவில்லை என்று விடுவிக்கப்பட்டும் அதை வைத்துக்கொண்டு இன்னும் ஊடகங்கள் அவரை ஊழல்வாதி, குற்றம் செய்தவர், ஊழல் செய்தவர் கூறிக்கொண்டே இருக்கிறார்களே ஒழிய எம்ஜிஆரை முதலமைச்சர் பதவி இழந்த ஜெயலலிதாவையும் மிகவும் தன்னலமற்ற தியாகிகள் போன்றும் இந்த பார்ப்பன ஊடகங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. இதுதான் இந்த ஜனநாயகத்தினுடைய அவலக்கேடு.